இனி அது நடக்கக்கூடாது, பிரதமர் போட்ட உத்தரவு. தமிழக ஊடகங்களுக்கு காத்திருந்த ஆப்பு. பிரதமர் மோடி தேர்தல் முடிவுக்கு பிறகு ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். அதில் பாஜக எதிர்பார்த்த நூறு இடங்கள் கிடைக்காததற்கு காரணம் தமிழக ஊடகங்கள் மூலம் பரப்பிய பொய் செய்திகளும் ஊடகங்கள் மிஸ் இன்ஃபர்மேஷன் செய்த செயல்களும் தான் காரணம் என கண்டறியப்பட்டது. இதனையடுத்து முதல் அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமர் மோடி சம்பந்தப்பட்ட மத்திய ஐ பி அமைச்சரை அழைத்து இது சம்பந்தமாக மூன்று முக்கிய உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். அப்போது போலி செய்திகளை பரப்பும் ஊடகங்கள், மிஸ் இன்ஃபர்மேஷன் அதாவது பொய்யான செய்தி பரப்பும் ஊடகங்கள், இணையதளங்கள், யூடியூப் சேனல்கள் போன்றவற்றை கண்டறியும் பொறுப்பை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டதன் காரணமாகவே தான் நூறு தொகுதிகள் வரை வெற்றி குறைந்திருக்கிறது. இதே நிலை மீண்டும் நீடித்தால் இதுபோல் மீண்டும் கூறமாட்டேன் என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இது தனிப்பட்ட முறையில் பேசப்பட்டதாகவும் அனைத்து கேபினட் அமைச்சர்கள் மத்தியில் பேசியதாக தெரியவரவில்லை. அதே நேரத்தில் ஐபி துறையை சேர்ந்த கேபினட் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தன் துறையை சேர்ந்த இணை அமைச்சர்களான l murugan போன்றவர்களிடம் இனி ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுக்க கூறியிருக்கிறாராம். இதனையடுத்துதான் நேற்றைய தினம் சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியது, ஒரே வார்த்தைதான், இனி நான் பொறுத்து கொண்டிருக்க மாட்டேன். தமிழக ஊடகங்களுக்கு நான் தெளிவாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இனி போலி செய்தி பரப்புபவர் மீது முழுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். யூடியூப் சேனல்கள் தமிழகத்தில் முடக்கப்படும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. பிரேக்கிங் செய்திக்காக தவறான செய்தியை பரப்ப வேண்டாம். அப்படி பரப்பப்படும் செய்தி ஊடகங்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய இணையமைச்சர் l murugan நேரடியாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
எல்லாரும் ஊடக சகோதரர்களாக இருக்கிறீங்க. நான் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருக்கிறேன். ரெண்டாவது, நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இப்பொழுது ஒரு பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கார், அது பெருமை. ஆனால் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக ஒரு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்துக்கிறேன். மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் தவறான செய்திகளை இது வந்து மக்களை குழப்புங்க. தவறான செய் தவறான செய்திகள் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டாம் என்ற ஒரு அன்போடு ஒரு வேண்டுகோளையும் உங்களிடத்தில் வைத்துக்கொண்டு, மிஸ்இன்ஃபர்மேஷன் தயவு செய்து வேண்டாம். அது not only உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லிக்கொள்வது, ஏன்னா மிஸ்இன்ஃபர்மேஷன் என்பது கொரோனா விட வேகமானது. ஒரு தவறான செய்திகள் வந்து மக்களிடத்துல மிக வேகமாக பரவக்கூடும். இது சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய கேடு விளைவிக்கக்கூடும். ஒரு நல்ல செய்தியை நல்ல அதாவது ஆத்தென்டிகேஷன், இப்போ தூர்தர்ஷன்னா ஒரு ஆத்தென்டிகேஷன் செய்திப்பா அப்படின்ட்டு மக்கள் வந்து விரும்பி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் ஒரு ஆத்தென்டிகேஷன் நம்மளுடைய பிரேக்கிங் நியூஸுக்காக நாம் ஒரு அரைகுறையான தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டாம் என்ற அந்த வேண்டுகோளையும் உங்களிடத்துல அன்போடு வைத்துக் கொள்கிறேன். சகோதரர்களே, நாம் அனைவரும் ஊடக சகோதரர்கள், நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒலிபரப்புத்துறை அமைச்சராக உங்களுடன் தொடர்ந்து இணைந்து செயலாற்றிருக்கிறோம். ஆனால் இந்த முறை நிச்சயமாக மிஸ்இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் சரி, அல்லது தவறான தகவலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஃபால்ஸ் தகவலாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற அந்த தகவலையும் முதல் நாளில் இதை நாம் சொல்லிக் கொண்டுள்ளதோடு, நாம் அனைவரும் இணைந்து மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், பிரதமருடைய நல்ல திட்டங்கள், மத்திய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் அனைத்தையும் மக்களிடத்தில் கொண்டு செல்லும் அந்த அரிய பணியை நாம் செய்வோம். நல்லதை நீங்கள் வரவேறுங்கள். சில விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் சொல்லுங்கள். அதை மற்றவர்கள் யாராக இருந்தாலும் கூட சரி, அது அதை அவர்களிடத்தில் சொல்லுங்கள், அது செய்வார். ஆனால் உங்களுக்கு ஒரு ரேட்டிங் வேண்டும், ஒரு ரேட்டிங் வேண்டும் என்பதற்காக, ஒரு பிரேக்கிங் வேண்டும் என்பதற்காக ஒரு தவறான தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு செல்லாதீர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், தவறான தகவல்கள் கொரோனாவை விட வேகமாக செல்லக்கூடியது. அதனால் நாம் அனைவரும் ஜனநாயகம், பத்திரிகை என்பது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண். இந்த ஜனநாயகத்தை காக்கும் ஒரு மிகப்பெரிய அரிய பணியில் நாம் இருக்கிறோம். நாம் அனைவரும் இணைந்து செயல்படும். நன்றி, வணக்கம்.
சார் சார் ஒரு கொஸ்டின் சார்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த தவறான செய்தி கொண்டு போகக்கூடிய தொலைக்காட்சியோ அல்லது ஊடக இது யூடியூபையோ என்ன பண்ண போறீங்க நடவடிக்கை?
நிச்சயமாக நான் இப்போ சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு சட்டப்படியான நடவடிக்கைகள் என்னென்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நிச்சயமாக அந்த சட்டப்படியான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.